அனைவருக்கும் வணக்கம். புறநானூறு பாடல் முப்பத்தி இரண்டு. பூவிலையும் மாடமதுரையும். பாடியவர் கோவூர்கிழார். பாடப்பட்டோன் சோழன் நலங்கிள்ளி. திணை பாடாண். துறை இயன்மொழி. பாடல். கடும்பின் அடுகளம் நிறையாக நெடுங்கொடிப் பூவா வஞ்சியும் தருகுவன் ஒன்றோ வண்ணம் நீவிய வணங்கு இறை பணைத்தோள் ஒண்ணுதல் விறலியர் பூவிலை பெறுக என மாட மதுரையும் தருகுவன் எல்லாம். பாடுகம் வம்மினோ பரிசில் மாக்கள் தொன்னில கிழமை சுட்டின் நன்மதி வெட்கோச் சிறாஅர் தேர்க்கால் வைத்த பசுமண் குரூஉத்திரள் போல அவன் கொண்ட குடுமித்தும் இத் தட்பனை நாடே. பாடலின் விளக்கம். நலங்கிள்ளி தன் குடும்பத்தார் சமைப்பதற்காக வஞ்சி நகரத்தையே தருவான். அவனைப் பாடும் விறலியர் தலையில் பூ வைத்துக் கொள்ள விளை பொருளாக மதுரை நகரத்தையே தருவான். எல்லோரும் வாருங்கள், அவனைப் பாடி பெற்றுக் கொள்ளலாம். அவனைப் பாட நமக்கு உரிமை உண்டு. குழவர் சிறுவர் விளையாடுகையில் தந்தையைப் போல பானை செய்யும் சக்கரத்தில் வைத்த ஈரக் களிமண் போல அவன் மலை இருக்கும். மலைக்கோட்டை உச்சிப்பிள்ளையார் கோயில் மலை அவன் நாடு அதனைச் சூழ்ந்திருக்கும் வயல்வெளிகளைக் கொண்டது.
Thank you for வாட்சிங். இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபை ஆகும்.